சண்டை செய்ய வரும் அப்படின்னு தெரிஞ்சது எப்போ?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடிச்சதுன்னு பார்த்தா எங்கள் அப்பாவை தான் அடிச்சேன்.
ஏரியாவில் ஒருத்தர் இருக்கிறார் சார், அவர் வந்தாலே கெத்து தான் சார்.
யாரா இவன் டேமேஜா இருக்கான்?
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கோயமேட்ல கே ஆர் மூர்த்தினா ஒரு கெத்து. கெத்துனா போற வரவெல்லாம் போட்டு அடிப்பேன்.
இருக்கிற கெத்தா அவர் இறந்த உடனே அவங்க ஃபேமிலியில
ஐயா செத்தாலும் கெத்து போவாத ஐயா.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்க?
அந்த ஆளை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்திட்டேன். பண்ணிட்டு அவர் கெத்தா இருக்காருன்னு சொல்லி முடிக்கிறிய கடைசியில.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
நேம் என்ன உங்க நேம்?
நேம் நான் ஜபகுமார்.
சிரிக்காதீங்க, சாமி பேரு நைட்டு கண்ணை குத்திரும்.
ஈசார் ஓஎம்ஆர் சொன்னாலே எல்லாருமே ஆஹா இவரா பெரிய ஆளு அப்படின்னா போல.
சவுத் மெட்ராஸே அலறுமே சார். நூறு வயசு கிழவன் கிழவில இருந்து வயித்துக்குள்ள இருக்கிற பச்சை புள்ள வரைக்கும் என்ன தெரியாதவங்களே இருக்க முடியாது.
சாரி, எனக்கு தெரியாது.
உங்கயே படிக்கல,
அதனால உங்களையே படிக்க வைக்கணும்னு பாக்குறேன்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் நிறைய பார்க்கலாம்.
இன்னைக்கு நீ நான் என்ன விஷயங்களை பேச போகுது அப்படின்னு சொன்னா, சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நீங்க போற பாதை சரியில்லை, இது இப்போ ஆரம்பத்துல நல்லா இருக்கலாம், ஆனா பின்னால இது உங்களை வேற இடத்துல கொண்டு போய் சேர்த்துரும்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
சண்டை சச்சரவுகளில் ஆர்வம் காட்டும் இளைஞர்களிடம் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிற இன்னொரு தரப்பு. நீங்க அந்த தரப்பா தம்பி?
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
சும்மா காத்து வாங்கலாம் தான்.
எது கலவர பூமியில காத்து வாங்க வந்தீங்களா?
எதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நம்ம கெத்து அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும்?
எத்தனை பசங்களோட கும்பலா இருக்கும் போது
கும்பலாக சுத்துவோம் நாங்க, ஐயோ எம்மன கத்துவோம், கத்துறேன்னு கேட்டா உன்னை வாயிலேயே கொத்துவோம்.
என்ன செய்யும்போது கெத்தா ஃபீல் பண்ணுவீங்க?
நம்ம ஊர்ல ஒரு சண்டை நடக்கும்போது அந்த சண்டை போட்டு விலக்கி விடும்போது ஒரு கெத்து சார்.
இப்ப நீங்க சொல்றதை அவங்க எப்படி கேக்குறாங்க?
ஏன்னா நம்ம ஊருக்கு அந்த மாதிரி ஒரு நல்லது பண்றது.
ஆஹா.
தெருவில்கள் ஏன்னா ஃபோன் பண்ணி நம்ம தெருவில் லைட் ஏறல,
என் ஏரியாவுல விளக்கெரியல,
மண்ணெண்ணெய் வாங்கி ஊத்துடா மங்கி.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா நீ?
இந்த மாதிரி நம்ம ஒரு சமூக சேவை செய்யும் போது அவங்க அவங்க வந்து நம்ம மேல ஒரு ஒரு மரியாதை வருது சார்.
வணக்கம்
வணக்கம். வணக்கம் தங்கச்சி. நமஸ்காரம். வணக்கம்மா. நீங்க போடுற வணக்கத்தை பார்த்தா கண்ணை கட்டுது. வணக்கம். இருக்கட்டுப்பா இருக்கட்டுப்பா.
நம்மள ஒருத்தர் முறைக்கிற மாதிரி பார்த்தாருன்னா அப்ப கேட்டானா அந்த இடத்துல அந்த பத்து பேர் முன்னாடி நம்ம ஒரு கெத்தாயிடும்.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே?
முதல்ல ஒருத்தர் நம்மளையும் ஒரு மாதிரி பார்க்க போறாரு.
நம்ம கொஞ்சம் பசங்களோட இருக்கும்போது வரவங்க போறவங்களாம் கலாய்ச்சிக்கின்னு பெரியவங்களுக்குலாம் தொந்தரவு கொடுத்துக்கின்னு.
சேட்டை பிடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்காங்கலாம் இம்சை பண்ணுவான் சார். டெய்லி எதனா ஒரு ரூபத்தில் எல்லாருக்கும் தொல்லை கொடுத்துனே இருப்பான்.
பண்ண வந்து ஏரியால ஒரு கெத்து. வண்டலூர் டு ஈசிஆர் ஓஎம்ஆர் சொன்னாலே எல்லாருமே ஆஹா இவரா பெரிய ஆளு அப்படின்னா போல.
சவுத் மெட்ராஸே அலறுமே சார். நூறு வயசு கிழவன் கிழவில இருந்து வயித்துக்குள்ள இருக்கிற பச்சை புள்ள வரைக்கும் என்ன தெரியாதவங்களே இருக்க முடியாது.
சாரி, எனக்கு தெரியாது.
மூஞ்சி பிடிக்கிறதெல்லாம் அண்ணன் மண்ணே.
மூஞ்சி பிடிக்கிறதுனா?
மூஞ்சினா காசு, மத்தவங்க கிட்ட போயிட்டு காசு வாங்கணும்.
ஐயா தர்மம் போடுங்க ஐயா, அம்மா பிச்சை போடுங்கம்மா, அம்மா அம்மா அம்மா.
ஏன் அவர்கிட்ட காசெல்லாம் கொடுக்குறாங்க?
அண்ணன் மேல ஒரு மரியாதை, ஆ இவன் பெரிய ஆளு, இவன் கிட்ட வச்சுக்க கூடாது.
அவரை கொஞ்சம் நல்லா பாருங்களேன்.
காரைக்குடி ஹோட்டல்ல கதவு திறந்து விடுற மாதிரியே இல்ல.
அந்த மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சார், நம்ம வந்து எதனா ஒரு பிரச்சனை கிச்சனை வந்துச்சுன்னா
ஏண்டா பரதேசி நாயே, என்ன என்ன வைக்கப்படாது, கையை கிழிச்சிருச்சேடா.
நம்ம நேம் இருக்கிறனால தான் அந்த இடத்துல நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றானுங்க.
அதான் ஏன் உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
நாம நேம் இருக்கிறனால தான் அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறானுங்க.
என்ன நேம்னு உங்க நேம்?
நேம்னா ஜபகுமார்.
சிரிக்காதீங்க, சாமி பேரு, நைட்டு கண்ணை குத்திரும்.
ஒரு பிரச்சனை போது நம்ம கிட்ட வந்து சொல்யூஷன் கேக்குறாங்க இல்லையா, அந்த இடத்துல நம்ம கெத்தா ஃபீல் பண்ணுவோம்.
என்ன மாதிரி பிரச்சனை எல்லாம் நீங்க சரி பண்ணி சால்வ் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
குழந்தை திடீர்னு கிராஸ் ஆகுது தெரியல, அந்த டைம்ல ஸ்பீடா டப்புன்னு தட்டிட்டாங்க அப்படின்னா குழந்தைக்கு அடிபட்டுரும்.
மூதேவி மூதேவி, வண்டி எங்க நிக்குது, இவன் எங்க விழுவுறான் பாத்தியா?
என்ன பையன் திடீர்னு குறுக்கால வந்து விழுவுறான்?
அந்த பிரச்சனையில போயிட்டு நான் அவன் காலரை பிடிச்சி நின்னு கேட்டேன்னு வைங்களேன், அந்த டைம்ல நான் தான் கெத்து.
பாவி, அட பாவி, பச்சை புள்ளை அநியாயமா அடிச்சு கொல்ல பாத்தியாடா?
ஆ, பக்கத்துல
என் ஃப்ரெண்டுக்கு ஒரு சண்டைனா அவனை விட இறங்கி சண்டை செய்யும் போது நான் கெத்தா ஃபீல் பண்ணுவேன்.
பொய் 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 பொய்.
உங்களுக்கு சண்டை செய்ய வரும் அப்படின்னு தோணுச்சு.
பக்கத்து ஏரியால பசங்க வந்து ஃப்ரெண்டை போட்டு அடிச்சிட்டானுங்க.
ஹலோ, ஏ அசோகே, எங்கடா இருக்கிற?
நான் ஒரு வேலையா இருக்கிறேன், சொல்லு என்ன விஷயம்?
என் மூஞ்சில ஒருத்தன் நலங்கு வச்சிட்டான்.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
அந்த ஏரியால போய் நாங்கள் சண்டை போட்டு நாங்கள் தான்டா இங்கெல்லாம் எங்கெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது சொல்லிட்டு வந்துக்கிறோம் சார்.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. இப்ப போறேன், ஆனா திரும்பி
திரும்பி
வரமாட்டேன்னு சொல்ல வந்தேன்.
சண்டை செய்ய வரும் அப்படின்னு தெரிஞ்சது எப்போ?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடிச்சதுன்னு பார்த்தா எங்கள் அப்பாவை தான் அடிச்சேன்.
அடிடா அடி, நல்லா பாத்துக்கடி, உன் பையன் அடிக்க வர்றான்.
அப்பா அடிச்சீங்களா?
அப்பாவை தான் அடிச்சேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
எதுக்கு அப்பா அடிச்சீங்க?
அவர் ஸ்கூலுக்கு போகன்றாரு. நான் ஆறாவது ஏழாவது படிச்சா கூட பரவாயில்ல, அடிச்சு அனுப்பலாம்.
தம்பி, நீ என்கிட்ட பேசுன மாதிரி எல்லார்ட்டையும் போய் மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, பைத்தியம்னு முத்திரை குத்தி இருக்கிற வேலையும் கேன்சல் பண்ணி ஊருக்கே திருப்பி அனுப்பிடுவாங்க.
அவங்களே படிக்கல,
அதனால உங்களையே படிக்க வைக்கணும்னு பாக்குறேன். உங்களுக்கு எத்தனை வயசு வித்தியாசம்?
இருபத்தஞ்சு வயசு.
ஆ, இருபத்தஞ்சு வயசு மனுஷன் அப்பா அவரை போய் கை நீட்டி அடிச்சிருக்கீங்களே.
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றான். பாத்தீங்களா, சில்றங்கிறத கன்ஃபார்ம் பண்றான்.
அவரு நம்ம பசங்க இதெல்லாம் நம்மள அடிக்கக்கூடாதுல்ல, நம்ம அப்ப நம்ம கெத்து குறைஞ்சதுல.
ஒவ்வொரு நிமிஷம் நான் பயந்துட்டு இருக்கேன். ஐயோ, நமக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த குடும்ப தெருவில் இருக்குமேனு. உனக்கு ஏண்டா அந்த பயம் இல்ல?
நம்ம நேம் இருக்கிறனால தான் பசங்க கூட சுத்துறோம்.
அந்த நேம் யாரு வச்சது? ஜபகுமார். ஜபகுமார். சோ நான் வேலைக்கு போக போறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்க போறேன் அவர் கேட்கறதுனால அவர்
அதுக்கு அச்சோனே அவரு ஃப்ரீயா விட்டாரு.
இந்த வயசுலயே சிகரெட்டு, பீரு, போலீஸ் ஸ்டேஷன், லைஃப்ல ரொம்ப பெரிய ஆளா வருவடா.
சார், எங்க ஏரியால ஒருத்தர் இருக்கிறார் சார், அவர் வந்தாலே கெத்து தான் சார்.
யாரா இவன் டேமேஜா இருக்கான்?
அவர் என்ன பண்றாரு?
கெத்தா சுத்தினே இருப்பார் ஏரியாவுல, வேலைக்கா போகாம கெத்தா.
வேலைக்கே போகாம கெத்தா.
ஆமா சார்.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை? என்னத்தையாவது பேசிட்டு இருக்கிறது.
சுத்திட்டு இருக்காரு எப்படி? இதுக்கெல்லாம் பணம்லாம் வேணும்ல.
பேச்ச போடுவேன் சார் தரமா. பசங்க கிட்ட போய் ரெடி பண்ணிட்டு போயினே இருப்பார்.
குட்ரா, அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ. அட பேப்பர்ல போடுறானே.
ஏண்டா அந்த ஆளை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்திட்டேன். பண்ணிட்டு அவர் கெத்தா இருக்காருன்னு சொல்லி முடிக்கிறிய கடைசியில.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ
இவங்க எல்லாருமே கெத்துனா சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப்பிசம் தான் சொல்றாங்க.
அண்ணா வந்து தனியா வந்து பண்ண முடியும்னு சொல்றேன். அண்ணா என்ன பண்ணிருக்காப்புல தனியா கொஞ்சம் சொல்லுங்க.
ஆஹா, நம்ம ஆரம்பிச்ச மாதிரியே ஆரம்பிக்கிறானே.
தனியா சாப்பிடலாம், தனியா தூங்கலாம். ஒரு விஷயம் பண்ணனா கூட்டணிலாம் பண்ணவே முடியாது.
சிரிக்கிறார்ண்ணா, என்ன பார்த்து சிரிக்கிறார்.
கெத்து செய்யறவங்க சண்டை செய்யறவங்களா பர்சனலாவே பார்த்திருக்கேன். ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஏஜுக்கு மேல அவங்களாம் இருக்கிறது இல்ல. நான் கண்ணீரஞ்சலி போஸ்ட்ல தான் பாக்குறேன். இருக்கிற வரைக்கும் கெத்தா இருந்தா அவர் இறந்த உடனே அவங்க ஃபேமிலியில
ஐயா செத்தாலும் கெத்து போவாத ஐயா.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கோயமேட்ல கே ஆர் மூர்த்தினா ஒரு கெத்து. கெத்துனா போற வரவெல்லாம் போட்டு அடிப்பேன்.
கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
நான் சும்மா என்ன பார்த்தவே அடிப்பேன்.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி,
யார முறைக்கிற?
அதுதான் ஒரு கெத்தா இருந்தேன். அதெல்லாம் இல்ல சார் கெத்து. இன்னைக்கு கோயம்பேட்டுல சொந்த கடை வச்சு இன்னைக்கு வாழ ரொம்ப இதுதான் சார் கெத்து.
ஓ, நீ அப்படி வரியா?
நீங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து இப்ப நல்ல நிலைமையில இருக்கிறீங்க. நாங்க எதுவுமே பார்க்கலையே.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
ஹாய் மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா அதுக்கு லைக்கை போட்டு அப்படியே கமெண்ட்டில் ஒரு ஹார்ட்டினை போட்டு விடுங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும்.